அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நாங்கள் உங்களோடு பல விடயங்களை பேச இருக்கிறோம். அதுதான் ஃபோரம் தியேட்டர். ஃபோரம் தியேட்டர்னு சொன்னால் இதில் ஒரு சிலவங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது தியேட்டர் என்பது அனைவருக்கும் அறிமுகமாயிருக்கும். தியேட்டர் என்று சொன்னால் நாடக அரங்கு அல்லது அரங்கு. இந்த நாடக அரங்கில் நீங்கள் நிறைய இடங்களில் பங்கெடுத்திருப்பீங்க. ஆனால் ஃபோரம் என்ற ஒரு விடயம் உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். அந்த ஃபோரம் என்று சொன்னால் இங்கு நடிகர்களால் நடித்து காட்டப்படக்கூடிய இந்த நாடகத்தில் நீங்களும் பங்குதாரர்களாக மாறுவது, அல்லது உங்களுடைய கருத்துக்களை இங்கே பிரதிபலிப்பது, அல்லது நீங்க நடித்து காட்டணும் என்று சொல்லி விரும்பினால் அதனை இங்கு நடித்து காட்டக்கூடியதுதான் ஃபோரம் தியேட்டர். அதாவது நடிகர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான கலந்துரையாடலுக்குரிய அரங்குதான் ஃபோரம் தியேட்டர். இந்த ஃபோரம் தியேட்டரில் நாங்கள் ஐந்து காட்சிகளை உங்களுக்கு காண்பிப்போம். அதில் முதலாவது காட்சி, இரண்டாவது காட்சி என்று முறையாக ஐந்து காட்சிகள் காண்பிக்கப்படும். அதற்கு பிறகு இந்த ஐந்து காட்சிகளிலிருந்தும் நாங்கள் முதலாவது காட்சியையும் இறுதி காட்சியையும் உங்களிடம் காண்பிக்காமலுக்கு ஏனைய மூன்று காட்சிகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக காண்பிப்போம். இதுக்கிடையில உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க இதுல என்னத்தை சேர்க்க விரும்புறீங்க, அல்லது இந்த நாடகத்திலிருந்து நீங்க எதை வெறுக்கிறீங்க, காட்டப்பட்ட காட்சிகளிலிருந்து எதை நீ நீங்க நீக்கம் செய்ய விரும்புறீங்க என்ற விடயங்களை நாங்க உங்களோட கலந்துரையாடுவோம். நீங்க எங்களோட பரிமாறிக்கொள்வீங்க. இதுதான் ஃபோரம் தியேட்டர் என்ற இங்கு நடக்க போற நிகழ்ச்சி.
இவர் சொன்னதுலேருந்து உங்களுக்கு ஃபோரம் தியேட்டர்னா என்னென்னு விளங்கியிருக்கும். இப்போ பாருங்க, இந்த கையில் ஒரு பால் ஒன்று இருக்குது. இந்த பால் அழகா முழுமையா இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கலாம் நீங்க சொல்றீங்களா?
ஓம், காற்று ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம், இதை தவிர வேற என்ன சொல்லலாம்? இதுக்கு பாவச்சிருக்கிற கலரை பற்றி சொல்லலாமே. எப்படி இருந்து பார்த்தாலும் இந்த பாலுக்கு முக்கியமா அவசியமா இருக்கிறது காட்சி தான். இதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லையும் பேரண்ட்ஸ் நம்மளுக்கு ஒரு முக்கிய சக்தியா இருக்கிறாங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வர ஒவ்வொரு காலகட்டங்களையும் அவங்க எங்களோட நடந்து கொள்ற விதங்கள், அவங்களுக்கு சொல்லித்தர விஷயங்கள் தான் எங்களுக்கு பிற்காலத்துல எங்கள் அது தாக்கம் செலுத்தக்கூடியதா இருக்கும். இந்த தாக்கம் வந்து சில வழியில் நன்மையானதா இருக்கலாம், சில வழியில் தீமையிலையும் போய் முடியலாம். இப்படித்தான் சில விஷயங்கள் வந்து இங்கேயும் காட்ட போறோம். இது வந்து நாங்க ரெண்டு ஃபேமிலியை கூட காட்ட போறோம். இப்படியான விஷயங்களை நம்ம இப்ப பார்க்கலாம்.
நாம இப்படி தான்டா இவ்வளோ காலமும் படித்து படிச்சு இருந்தது. ஏதாவது ஒரு மெக்கானிக் வேலையாச்சும் பழகி இருந்தா.
உனக்கு எப்பவுமே இதான்டா கதையா இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது கொண்டு சொல்லிக்கிட்டே இருக்காயிடா நீ.
உங்களோட பகுடிக்கும் கூத்துக்கும் வரவே இல்லாம போயிட்டு. சஃபான், சுரேஷ் அங்க வைத்தான்.
சுரேஷ் ஸ்காலர்ஷிப் இன்டர்வியூ எங்கேயோ போனவன் ஆளை காணலையே.
சுஜி, இந்த ஃபைலை பிடிக்க மச்சான், ஒரு ஹை ஃபை போடுறான்.
என்னடா நடந்துச்சு?
சிட்டி ஆனா சந்தோஷம் தான் மச்சான், இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன்டா.
யூகே யூனிவர்சிட்டிக்கு ஃபுல் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிக்கு மச்சான். வெரி ஹாப்பி, வெரி ஹாப்பிடா நான்.
எப்படா ஃபேஸ் பண்ண?
எனக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட்ரா மச்சான். அதோட தன்னம்பிக்கையும் தந்தாங்க. அந்த தைரியத்தோட போனேன், செலக்ட் ஆகிட்டேன் மச்சான்.
கொடுத்து வச்ச வேண்டாம் நீ.
ஓகேண்ணா மச்சானி, இங்கிலீஷ்காரன்
தேங்க்ஸ்டா.
கெட்டிக்காரன்டா சுரேஷா கொக்கா.
நன்றி நன்றி.
அது சரி சுரேஷ், எங்களுக்கு ரீட் இல்லையா?
வார அவசரத்தில் காசு எடுக்க வந்தேன் சுஜி, பிறகு வைக்கனே.
இப்படியெல்லாம் சொல்லி எஸ்கேப் ஆக பார்க்காத.
எல்லாம் தெரியும். எடு எடு.
விடு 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 விடு.
சரியான களைப்பா இருக்கு. என்னையாலண்ட ஏலாதப்பா, பசிக்குது வேற. இதுக்கப்புறம் எங்க போய் சமைக்கிற? கடையிலேயே சாப்பாடு எடுப்போமா?
ஓம்புள்ள நேரமும் பெய்த்து இனி சமைச்சிட்டெல்லாம் இருக்கீங்களா? நம்ம கடையில் எடுப்போம் சாப்பாடு.
அதான் சரி.
ஏனம்மா கடையில் எடுக்கணும், நான் கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கேன்.
உண்மையாவா மகள்?
ஓமம்மா,
ரெண்ட புள்ள சமைச்சிருக்கான். பசிக்குது பசிக்குது மகள், சாப்பாடு எடுத்து வைங்களே.
அப்ப வாங்க,
வைங்க மகள் குயிக்கண்டு.
ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
அட எந்த பிள்ளையா சமைச்சு இவ்வளவு ருசியா சமைச்சிருக்கி? உங்க அம்மா இருக்கா ஒரு நாள் கூட இவ்வளவு அழகா சமைச்சிருக்க மாட்டா. எந்த பிள்ளை எவ்வளவு ருசியா சமைச்சிருக்கி பார்த்தியா?
உண்மையாத்தான் மகள், சாப்பாடு நல்லா இருக்கு.
நான் கஷ்டப்பட்டு சமைச்சேன் நானம்மா. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு கிஃப்ட் வேண்டி தாரீங்களா?
கட்டாயமா வாங்கி தரேன் மகள்.
எந்த பிள்ளைக்கு இல்ல கிஃப்டா கட்டாயமா வாங்கி தரேன். அப்ப சரி மகள் போதும்.
எனக்கும் சாப்பாடு காணும் மகள்.
சரியம்மா.
நீங்கள் இப்போ இங்கே ரெண்டு காட்சிகளை பார்த்தீங்க. அதில் முதலாவது காட்சியில் அந்த நண்பர் தான் அடைந்த வெற்றியை நண்பர்களோடு கொண்டாடுறாரு. அவரை வெற்றிக்கு காரணமாக பெற்றோர்கள் எப்படி அமைந்திருந்தாங்கன்ற விடயத்தை அவர் இங்கே காட்டினார். அவர் எப்படி மற்றவங்க மத்தியில் மிளிர்ந்து வர வாராருன்ற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் பெற்றோர்கள் அவர் மீது அத் அளவுக்கு அதிகமாக கொண்ட அக்கறை காரணமாக அவருக்கு என்னென்ன விபரீதங்கள் ஏற்பட போகுதுன்றதை நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறோம்.
என் ஃப்ரெண்ட் அவன் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டான். என்ன பேரண்ட்ஸே என்ன சப்போர்ட் பண்ணல. இப்படி இருந்தா என்ன நிலைமை என்ன ஆகுற?
என்னம்மான் முடி வெட்டினியா?
மோப்பா எப்படி பாருக்கு?
என்ன மாதிரி இருக்குது?
இதுதானப்பா ஸ்டைல்.
ஸ்டைலா இங்கே அப்படியே இருக்கி. ஆ முடி வெட்டின மாதிரி இருக்கு. சரி தேங்காய் பாதி எலி அந்த மாதிரி இருக்கு. படிக்கிற படியம்மா வெட்டிருக்கே. ஆ சரி ரவுடி பொறிக்குமா இருக்கே. ஆ நல்லாவே இருக்குது. போ போய் நல்லா வெட்டிட்டு வா போ. இல்லாட்டி வர வேணாம் நீ வெட்டிருக்காரு.
இது என்ன கலர் டிஷர்ட் மகன்? இதை போட்டு தான் வெளியே போன நீங்க. போங்க, போய் டிஷர்ட்டை மாத்துங்க. மகன் இங்க கொஞ்சம் வாங்க, இங்க வாங்க. உங்க ரூமை கொஞ்சம் எட்டி பாருங்க. எவ்வளவு குப்பியா மகன் வச்சிருக்கீங்க. நீங்க வளர்ந்தபடியும் தானே. உங்களோட ரூமை நீங்க தான் நீட்டா வச்சு கொள்ளணும். எனக்கு இந்த வீட்டுல எவ்வளவு வேணும்னு உங்களுக்கு தெரியும் தானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இந்த நிலைமையை கொஞ்சம் நீங்க. சரி போங்க, போய் டிஷர்ட்டை மாத்துங்க.
எதுக்கு எடுத்தாலும் குறை தான் சொல்றாங்க.
இப்போ பாருங்க, ஒரு பெண் பிள்ளை தன்னை சுதந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறதுக்கு இடம் இல்லை, தான் விருப்பப்படி நடக்கிறதுக்கும் இடம் இல்லை. அந்த பிள்ளையை சுற்றி இருக்கிறார்களும் தண்டை பிள்ளை ஏதோ ஒரு வகையில ஒரு உயர்நிலைக்கு வரணுமென்றும் நினைக்கிறாங்கல்ல. இப்படித்தான் ஏதோ ஒன்று இங்க நடக்க போகுது. அது என்னன்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்கலாம்.
அம்மா அம்மா,
என்ன மகள்?
ஸ்கூல்லம்மா நெட்பால் கோச்சிங் கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, நான் போகையா?
அங்க ஒன்றும் போ தேவையில்ல. நீ உன்னையே சின்ன வயசுல இருந்து கிளாஸுக்கு கூட்டி போனா என்னத்தை கிழிச்சிருக்கா நீ?
என்னம்மா நான் போறேனே.
பொம்பளை பிள்ளையா ஒழுங்கா அடக்கமா வீட்டுல இரு. விளையாட்டு விளையாட்டுன்னு போய் நீ அங்க ஆட தேவையில்ல.
என்னம்மா நம்மட நாட்டில் எவ்வளவு நல்லா விளையாடுறார்கள் இருக்காங்க, எனக்கும் அப்படி வர ஆசை தானே.
மற்றவங்க கதை உனக்கு எதுக்கு? நம்மட சமூகத்துல இப்படித்தான் வாழணும்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழணும். அகப்ப பிடிக்கிற கைக்கு என்னத்துக்கு விளையாட்டு?
நான் விரும்பின எதையுமே செய்ய இல்லாம இருக்கு. நான் விளையாட போதானே கேட்டேன். நான் பொம்பளை பிள்ளைண்டா விளையாடக்கூடாதா? வீட்டில் அடக்கமாவே இருக்கணுமா? இப்படியே போனாண்ட எதிர்காலம் என்ன ஆகுற?
இதுவரைக்கும் சில காட்சிகள் பார்த்துருப்பீங்க. இந்த காட்சிகளில் சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிபட்டிருக்கும். அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகளோட எப்படி நடந்து கொள்கிறாங்கன்னு விடயம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற விடயம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அதிகமான செல்லம் கொடுத்து வீட்டில் பிள்ளைகளை ராஜா மாதிரி வைத்திருக்கணும் என்று சொல்லி விரும்புகிறாங்க. அந்த காட்சிகளை நீங்கள் இங்கே பார்க்க போறீங்க.
வீட்டுல போட்ட போட்ட சாமானெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. வீடு எவ்வளவு குப்பையா இருக்கு. இங்க வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க, தும்புதை எடுத்து வீட்டை கொஞ்சம் கூட்டுங்களேன்.
அவனை சும்மா விளையாடிட்டானே, அவன்கிட்ட சொல்லேன்.
அவன் வாழும் வளரும் கொடியன், ஆமா அவனே வீட்டு வேலை செய்ய விடுற.
அவனை ஹரவாக்குற நீ தான் கொண்டா சுமுத்தடி.
மகன் வாங்க சாப்பிட.
கொஞ்சம் இருங்கம்மா.
மகன் சாப்பாடெல்லாம் ஆற பாஸ்டா வாங்களேன்.
ஆ விட மாட்டாங்க. என்ன கறிமா?
மகனுக்கு பிடிச்ச இறைச்சி சமைச்சு வச்சிருக்கேன், முட்டை இருக்கு, நிறைய மரக்கறி எல்லாம் இருக்கு. மகன் நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் எல்லாம்.
என்ன மான் சாப்பிட்றாராகுமா?
மகன்ட சாப்பாடுல கண் வைக்காம போங்க, போய் வேலையை செய்யுங்க.
ஓ நீ தின்னுமான், நல்லா தின்னு. வளர்ற பிள்ளைண்டு நடுவுட்டுக்க வச்சு கடும் கவனிப்பா தான் இருக்கு. இது என்னத்துல போய் முடியுதுண்டு நானும் பார்க்கேன்.
அவருக்கு பொறாம மகன், நீங்க சாப்பிடுங்க.
ஓ ஓ குடு குடு, நல்லா குடு.
பார்த்து மெதுவா என்ன தண்ணி குடி.
போதுமா எனக்கு?
என்னம்மா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, நீங்க வளர்ற படிக்கணும்ல.
இல்லை இல்லை போதுமா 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 போதுமா.
சரிம்மா.
இப்போ பாருங்க, ரெண்டு பண்புள்ள பிள்ளைகள் சாதாரணமாக ஃப்ரெண்ட்லியாக பழகிறத பேரண்ட்ஸ் அதை பார்த்துட்டு ஓவர் ரியாக்ட் பண்ணுறது நல்லா பழகுற அந்த பிள்ளைகளையும் ஒரு தப்பான கோணத்தை சிந்திக்க தூண்டும். இதே மாதிரி தான் இந்த குடும்பத்திலையும் ஏதோ ஒன்று நடக்க போகுது. அது என்னன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஜெயந்தி, நான் வெளியே போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாங்க.
அங்கிள் அங்கிள் இந்த ஃபைல் அப்பா தந்துட்டு போனார் அங்கிள்.
ஆ வாங்கம்மான். ஓமான், அப்பா சொன்னார் தான் ஃபைல் கொடுக்கண்டு.
இந்த ஃபைல் தானே அங்கிள்?
ஓமான், இந்த ஃபைல் தான். நான் வெளியே ஒரு வேலையா போறேன், நீங்க இருந்து டீ குடிச்சிட்டு போங்களேன்.
சரி அங்கிள், வேலை ஒன்று நான் புற வரேன் அங்கிள்.
இல்லம்மான், இருந்து டீ குடிச்சிட்டு போங்க.
சரி அங்கிள்.
அம்மா, நான் அண்டிட்ட போயிட்டு வரேன்.
ஆ பிரியா, கண்டுக்காமல போகிறீங்களே?
சரி மகள், போயிட்டு வாங்க.
இப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ நல்ல சுகம் பிரியா. நீங்கள் சுகமா? ஃபோன்லாம் வச்சுருக்கீங்களே, யார் அம்மா வாங்கி தந்தாங்களா?
ஓ. ஓ.
காட்டுங்க பாம். புது ஃபோன் என்ன? ஏர்டெல் சிம்மா?
ஓ.
நிறைய ஃப்ரீ எஸ்எம்எஸ்லாம் கிடக்குது. நம்பர் ஷோ பண்ணீங்க வச்சிங்க, தேவைப்படும்.
சரி.
இந்தாங்க மகள்.